ஹலோ.
சார். சொல்லுங்க சார்.
சின்ன டவுட் சார். இப்போ இந்த ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நவாம்சங்கிறாங்க பார்த்தீங்களா சார், ஒரே குழப்பமா இருக்கு நவாம்சத்தில் எனக்கு.
ஆ சொல்லுங்க சார்.
அதனால நான் என்ன கேட்கறேன் சார், நவாம்சம் எதுக்கு சார் பயன்படுத்தணும், எதுக்கு பாக்குறாங்க நவாம்சத்துல? ஏன்னா ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி நவாம்சம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று சொல்றாங்க நவாம்சத்தை வச்சுட்டு.
ஓ இல்லை சார், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க.
அதனால மெயினான வந்து நவாம்சத்துக்கு எதுக்காக நம்ம பாக்குறாங்க, நம்ம முன்னோர்கள் எதுக்காக கொடுத்துருந்தாங்க, எதுக்காக எல்லாம் பாக்குறாங்க, அதை மட்டும் நீங்க கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இது பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் அதாங்க சார், இப்போ வந்து நவாம்சத்தின் பயன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா
ஆ
ராசி சக்கரம் இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆமாம்.
ராசி சக்கரத்துல ஒரு 12 கட்டங்கள் உள்ளடக்கியது ராசி சக்கரம்.
ஆ ஆ ஆமாம் சார்.
அதுல ஒரு கட்டத்துல 2 நட்சத்திரம் ஒரு நட்சத்திர பாதம் சேர்த்து மொத்தம் ஒரு 9 நட்சத்திர பாதம் இருக்கு சார்.
ஆ ம் ம் ஆமாம் ஆமாம் சார்.
ஒரு நட்சத்திரம் 4 பாதங்களை கொண்டது.
கொண்டது. ஆ ஆமாம் சார்.
ஒரு நட்சத்திரம் 13.20 டிகிரி கொள்ளளவை கொண்டது. ஒரு நட்சத்திர பாதம் 3.20 டிகிரி கொள்ளளவு கொண்டது.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
ஆக ஒரு கட்டம்ன்றது 30 டிகிரி கொள்ளளவை கொண்டது.
ம் ஓகே.
12 கட்டம் அப்படின்றது வந்து 360 டிகிரி கொள்ளளவு கொண்டது. 30 × 12 அப்படின்னு போட்டீங்கன்னா 360 டிகிரி கொள்ளளவு.
ம் 360. ம்
ஸோ வந்து 30 டிகிரி கொள்ளளவு கொண்ட ஒரு கட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 நட்சத்திர பாதமாக பிரிச்சோம்னாக்க 3.20 டிகிரி கொள்ளளவு ஒவ்வொரு பாதமும் கொண்டிருக்கு சார்.
ம் சரிங்க சார்.
ஒரு கிரகம் ஒரு கட்டத்துல எந்த நட்சத்திர பாதத்துல நின்று இருக்கு அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்றது தான் நவாம்சம் சார்.
ஆ ஆ ஓ சரிங்க சார். சரி.
சரி, அந்த ஃபைண்ட் அவுட் பண்றோம், ஒரு கிரகம் நின்ற நட்சத்திர பாதம் ஃபைண்ட் அவுட் பண்றோம்.
ஆ
மேற்கொண்டு அதோட யூசேஜ் என்ன, எதுக்கு அந்த நட்சத்திர பாதம் ஃபைண்ட் அவுட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கொண்டு என்ன யூசேஜ்னு பார்க்கும்போது சார், செவ்வாய் வந்து நீசம் அடைஞ்சு போயிடுறாரு ராசி சக்கரத்துல.
ஆ சரிங்க. ஆ ஆ ராசி சக்கரத்தில். சரிங்க சார்.
செவ்வாய் நீசம் அடைஞ்சிட்டாரு. அதாவது செவ்வாய் நீசம் அடையக்கூடிய வீடு கடகம்.
கடக ராசியில் ஏதோ ஒரு ஆயில நட்சத்திரமோ இல்லை ஒரு பூச நட்சத்திரமோ?
இல்ல இல்ல இல்ல, பர்டிகுலரா பாருங்க.
ம் ஆ ஆ
இப்போ வந்து செவ்வாய் வந்து கடகத்துல நீசம் அடைஞ்சிட்டாரு பூச நட்சத்திரத்துல.
சரிங்க.
அதுல கடகம் வந்து ஒரு 9 நட்சத்திர பாதங்களை கொண்டது. அந்த இடத்துல பூசம் 4ஆம் பாதத்துல செவ்வாய் நின்றுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க.
பூசம் சனியோட நட்சத்திரம்.
நட்சத்திரம். ஆ ஆமாம்.
இப்ப சனியோட 4 நட்சத்திர பாதங்கள்னு பிரிக்கும் பொழுது சிம்மத்துல இருந்து 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கன்னி, 3ஆம் பாதம் துலாம், 4ஆம் பாதம் விருச்சிகன்னு வரும்.
ஆ ம் ம் சரிங்க.
ஆக அப்படி பிரிக்கும் போது சார் இந்த செவ்வாய் வந்து நவாம்சத்துல விருச்சிகத்துல இருப்பார்.
ஆ ஓ சரிங்க.
சனியோட 4ஆம் பாதம் விழுறது விருச்சிகம்.
ஓ
அத தசாபுத்தி ரிலேட்டடா தான் நவாம்சம் பிரிக்கிறாங்க.
ஓ ஓகே ஓகே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா கேது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நட்சத்திரம் அஸ்வினி இல்லைங்களா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம் சார்.
ஸோ கேது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மேஷம்,
மேஷம். ஆ ஆ
கேது 1 2 3 4 அப்படின்றது வந்து மேஷம், ரிஷிபம், மிதுனம், கடகம் ரீச் ஆகுது.
ரிஷபம். ஆ கடகம். ஆ ஆமாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் 4 பாதம் கவர் ஆகுது.
ஆ ஓகே ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், கார்த்திகை நட்சத்திரம் வருது இல்லைங்களா?
ஆ ஆ
அஸ்வினி, பரணி, கார்த்திகைன்னு வருது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஸோ கார்த்திகை சூரியன் எடுக்கும் பொழுது சூரியன் 1 2 3 4 அப்படின்றது வந்து தனுசு, மகரம், கும்பம், மீனமா வரும்.
ஆ ஆ ஆ ஆ கும்பம், மீனம். ம் ம் சரி.
அதே மாதிரி அடுத்தது பாருங்க, சூரியனுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சந்திரன்.
சந்திரன்.
ஸோ சந்திரன் 4 பாதம் மேஷம் டு கடகத்தை உள்ளடக்கிறது.
மேஷம். ஆ
அடுத்து செவ்வாய் பாத்தீங்கன்னாக்கா சிம்மன் டு விருச்சிகம் உள்ளடக்கிறது.
ஆ சிம்மத்துலேருந்து விருச்சிகம். ஆ
அடுத்தது பாத்தீங்கன்னா ராகு அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுசு டு மீனம் உள்ளடக்கிறது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அடுத்து குரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மேஷம் டு கடகம் 4 பாதத்தை உள்ளடக்கிறது.
ம்
அடுத்து சனின்னு பாத்தீங்கன்னாக்கா சிம்மன் டு விருச்சிகம்.
சிம்மம் டு விருச்சிகம். விருச்சிகம்.
அடுத்து புதன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா தனுசு டு மீனம்.
ம் ம் மீனம்.
ஸோ இப்ப நவாம்சத்தோட பயன்பாடு அப்படின்னு பார்க்கும்போது
ம் ஆ ஆ
ராசி தான் நிஜம்.
ஓகே.
நவாம்சம், அஷ்டவர்க்கம் எல்லாமே நிழல்.
ஓ ஓ சரிங்க.
அஷ்டவர்க்கம் எல்லாமே நிழல் சார். ஒரு பயன்பாட்டுக்காக பிரிக்கப்பட்டது.
ஓ சரிங்க.
அது எஸ்பெஷலி சூப்பரான அஷ்டவர்க்கம்னு பாத்தீங்கன்னா நவாம்சம் தான்.
நவாம்சம் தான். Okay okay.
அது வந்து பேசிக் அடிப்படை ஜோதிடத்துல நிற்க வரைக்கும் எல்லா அஷ்டவர்க்கமும் பெருசா தெரியும்.
ஆ
அதெல்லாம் தாண்டி அடுத்தடுத்த ஜோதிடம் பார்க்கும்போது அஷ்டவர்க்கம்லாம் ஒரு பெருசா தெரியாது.
ஓ ஓ சரிங்க.
அதுல என்ன அப்படின்னு பார்க்கும்போது சார், இன்னைக்குதான் வந்து சாப்ட்வேர் அது இதுன்னு எல்லாம் வந்துருச்சுங்க.
ஆ
அன்னைக்கெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் நீசமா போனாலும், அதாவது நீசபங்க ராஜயோகம் ஒரு 5 டைப்ல ஒரு கிரகம் அடையுது.
ஆ ஆ ஆ
இன்கேஸ் செவ்வாய் அந்த இடத்துல 5 டைப்ல நீசபங்கம் அடையலைனாலும் நீசம் ஆயிட்டாரு.
ஆ ஓ ஆ ஆ சரிங்க.
மேற்கொண்டு அதாவது ராசி தான் நிஜம், அது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து மேற்கொண்டு அதாவது 100 ரூபாய் கிடைக்க வேண்டிய இடத்துல ஒரு 10-20வது கிடைக்குமா, ஏதாவது ஓடுமா அப்படின்னு பாக்குறதுக்கு நவாம்சம் போகணும்.
ஆ ஓ ஓ ஓ சரி.
அங்க வந்து செவ்வாய் அவரோட வீட்லயே இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது 100 ரூபாய்க்கு 0 அப்படின்னு போறதுக்கு பதிலா 100 ரூபாய்க்கு ஒரு 20 ரூபாய் பாசிட்டிவ் ஏதோ ஓடும்.
ஆ ஆ அதாவது நீங்க என்ன சொல், அதாவது அந்த நவாம்சத்துல விருச்சிகத்துல இருந்தா அவரோட சொந்த வீட்டிலே
ஆமா ஆமா, சொந்த வீடுன்றது ஆட்சி வீடு ஆயிடுது சார்.
ஆட்சி வீடு இருக்கு. சரி, இதே வந்து இதே சார் ஒண்ணும் இல்லை சார், இதே வந்து இப்ப ராசியில நீச்சன்ட்டீங்க.
அதே
இப்ப நவாம்சத்துல நவாம்சத்துல பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு புதனோட சாரத்திலே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
இருக்காருன்னு வைங்க.
அப்போ புதனோட சாரங்கும் போது நமக்கு அந்த மகர ராசியில வந்துரும்ல சார்.
ஆமா,
புதனோட அப்ப அங்க வந்து உச்சம் தானே சார். அப்ப அது எவ்வளவு பலன் எடுத்து சொல்லலாம் சார் நம்ம பொதுவாக அங்க?
உச்சம் என்னைக்குமே சார் ஆட்சி சூப்பர்.
ஆ ஓ ஓ ஆ ஓ சரிங்க.
ஆட்சியை விட மூலத்திரிகோண வீடு சூப்பர். உச்சம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் அதன் மூலத்திரிகோண வீடு அடிவாங்க.
ஆ ம் ம்
ஏன்னா உச்சம்ன்றது அளவு கடந்த ஒரு கான்செப்ட். ராமர் ஜாதகத்துல பாருங்க, பல கிரகம் உச்சம், அவர் வாழ்க்கையே வாழல.
ம் ஆமாம் சார், ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்.
உச்சம் சூப்பர்னு சொல்லுவாங்க, தவறுங்க. ஒரு கிரகத்தோட ஆட்சி மூலத்திரிகோண வீடு சூப்பர், ஆட்சியை விட மூலத்திரிகோண வீடு சூப்பர்.
ம் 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 ஓ
இதுல ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படின்னு பார்க்கும்போது மூலத்திரிகோண வீட்லயே நின்னாலும் சிறப்பு, செகண்ட் ஹாஃப் ஆட்சி வீட்டுல நின்னாலும் இன்னும் சிறப்பு.
ம்
அடுத்தது பாத்தீங்கன்னா பொதுவா வர்க்கோத்தமம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆ
வர்க்கோத்தமம் அப்படின்னாக்கா உடனே இதுல பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு.
நெகட்டிவ் ஓகே.
ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா இங்க முழுசா ஒரு கிரகம் வந்து பகைவன் வீட்டுல உட்காந்துருது ராசியில,
ஓ
வர்க்கோத்தமம் பெற்று அதே பகைவன் வீட்டுல உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க, இது எப்படி பாசிட்டிவா எடுத்துக்க முடியும்?
ஆ ம் புரியுது புரியுது புரியுது.
இங்க வந்து வர்க்கோத்தமம் இல்லைனாலும் இங்க ஒரு பகைவன் வீட்டுல ராசியில இருந்து அந்த இடத்துல நவாம்சத்துல ஒரு நட்பு வீட்லயோ அல்லது ஒரு சம வீட்லயோ, கிரகங்களுக்கு நட்பு வீடு, சம வீடுகள், பகை வீடுகள், நீச வீடுகள்னு இருக்கு
ஆ ஆ ஆ ஆ ஓ ஓகே.
பேசிக் அடிப்படையில.
ம் ம்
ஆக என்ன அப்படின்னு பார்க்கும்போது வர்க்கோத்தமமே வந்து ரெண்டு விதமான பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு.
ம் ம்
ஒரு கிரகம் வர்க்கோத்தம் பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க அவுட்டு ராசியில, அந்த இடத்துலயும் பகை வீட்லயே இருந்தா நெகட்டிவான ஒரு வர்க்கோத்தமம் தான்.
ஓ சார் இன்னொன்று, உதாரணத்துக்கு சனி ஒருத்தருக்கு துலாத்துல உச்சமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை 4ஆம் பாதத்துல உச்சமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, ஓகே ஓகே சார்.
அதே நவாம்சத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா விருச்சிகத்துல வந்துடும் சார்.
ஆமா, விருச்சிகிட்டு வந்துருது.
விருச்சிகத்துல வந்துடும்.
இது ஒரு நல்ல கேள்வி சார், நல்ல கேள்வி சார்.
அப்ப
அதாவது வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு என்ன பலன் அப்படின்னு பாக்குறது ராசி தான்.
ஆ ம் ம் ம்
ராசியில ஸ்டேட்டஸ் சூப்பரா இருக்க ஒரு கிரகம்,
ஆ ஆமாம் சார்.
அங்க நவாம்சத்துல ஒரு கிரகம் நீசம் அடைஞ்சு போயிடுது, ஏதோ ஒண்ணு பகைவன் வீட்டுல போய் உக்காடுது, ஏதோ ஒண்ணு நெகட்டிவ்னு வச்சுக்கோங்க.
ஆ
இங்க ராசியில 80% கொடுத்துட்டான்,
ம் ம்
அங்க ஒரு 20% அடி. இங்க ராசி அதாவது நவாம்சம்னு போறதே சார் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டஸ்.
அது ஆ
ராசி நல்லா இருந்தா நவாம்சம் பார்க்காதீங்க.
ஓ சரிங்க சார்.
எனக்கு நீங்க 100 ரூபாய் பணம் தரணும், 80 ரூபா கொடுத்துட்றீங்க, எனக்கு 20 ரூபா ஒரு மைனஸே கிடையாது.
ம் ஆ ஆ
எனக்கு நீங்க 100 ரூபா தரணும், ஒண்ணுமே தரமாட்டேன்னு இருக்கு,
ஆ
ஒரு 20-30 வருமா அப்படின்றதுக்கு தான் நம்ம நவாம்சம்.
வருமா? ஓ சரி.
பின்னாடியாவது தருவீங்களா?
ஆ புரியுது புரியுது.
அப்படின்னு பாக்குறதுக்கு தான் நவாம்சம்.
ஓ ஓ சரி.
நவாம்சத்தோட பயன்பாடு இது சார். அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா நவாம்சத்துல இந்த இடத்துல நின்ற வீட்டதிபதியோட வேலையை செய்வாங்க. ராசின்றது சற்று போட்ட ஒரு உடல், நவாம்சம்ன்றது சற்று இல்லாத அப்படியே பிளாங்கா இருக்கக்கூடிய உடல்லாம் சொல்லுவாங்க.
ஓ ஓ
அதாவது நவாம்சத்துல எந்த வீட்டுல நின்றுருக்காரோ அந்த வீட்டதிபதியோட குணாதிசயத்தை வெளிப்படுத்துவாருன்னு சொல்லுவாங்க.
ஓ ம் ஆ ஆ ஓ சரி.
ராசியில சார் எந்த கிரகம் பார்க்குதோ, எந்த கிரகத்தோட சேர்க்கை பெறுதோ, எந்த கிரகம் தனித்து பலன் தராது.
ஆ
ராசியிலே எடுத்துக்கோங்க,
ம் ம்.
5 டைப்ல மற்ற கிரகங்களோட சேர்க்கை பெறும். 1 5 9 திரிகோணத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோட, அப்புறம் 2 7
ஓ ஆ
3 11.
ஓ
அடுத்ததா தன்னோட சுழற்சி பாதையில இருக்க அடுத்த கட்ட கிரகம்
ம் சரி.
ஃபிஃப்த் டைப் தான் நின்ற வீட்டதிபதியோட குணாதிசயம். அது நீங்க ராசியில எடுத்தாலும் சரி, ராசியில எடுக்கிறதோட நவாம்சத்துல, அதாவது நவாம்சத்துல நின்ற வீட்டதிபதியோட குணாதிசயம் வெளிப்படுத்துவார்னா அது ஃபிஃப்த் கேட்டகரி,
ஓ ஆ ம் ஓ சரி.
ஃபிஃப்த் கேட்டகரியா வெளிப்படுத்துவார் அப்படின்றத எடுத்துக்கணும். அது இல்லாம நவாம்சத்துல இன்னொன்னு மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்காரு.
அப்புறம் இன்னொரு
அதாவது வந்து நவாம்சத்துல பார்வை அந்த கான்செப்டே கிடையாது சார்.
ஓ ஆ
இங்க ஒரு கிரகம் அவுட்டு ஓடுமா அப்படின்னு பாக்குறோம்.
ஓ சரி.
நட்பு வீட்டுல இருக்காரா, சொந்த வீட்டுல இருக்காரா, ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற கான்செப்ட் தான் நவாம்சம்.
ஆ ஆ ம்
அதே மாதிரி நவாம்சத்துல பார்வை அப்படின்ற கான்செப்டே கிடையாதுங்க.
ம் கிடையாது. சரிங்க சரி.
லக்னம் எப்படி வருதுன்னு அவர் நண்பர் கேட்டாருங்க. லக்னத்தையும் 9 டிவைட் பண்றாங்க.
ஓ
அது போய் 9 டிவைட் பண்ணும்போது உட்கார்ற இடம்.
ஆ ஓகே ஓகே புரியுது புரியுது.
நவாம்சத்துல ஒரு கிரகம் ஒரு கட்டத்துல இருக்கக்கூடிய ஒரே கட்டத்துல மற்ற கிரகங்களோட சேர்க்கை பெற்றா மட்டும்தான் சேர்க்கைன்னு எடுத்துக்கணும்.
ம் ம்
நாம இங்க பாரம்பரிய இங்க ராசியில பார்க்கிற மாதிரி பார்வை, சனி இந்த குரு செவ்வாய்க்கெல்லாம் சிறப்பு பார்வையா சொல்றோம் இல்லைங்களா?
ம் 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 ஆ ஆமாம் ஆமாம்.
5 7 9 4 7 8 3 7 10 அப்படின்ற கான்செப்ட் எல்லாம் அங்க ஃபாலோவே பண்ணக்கூடாது.
ஆ ஆ நவாம்சத்தில்
நவாம்சத்துல பார்வையே கிடையாது சார். எந்த கிரகங்களுக்கும் பார்வையே கிடையாது.
அதே கிடையாது.
இங்க ஒரு கிரகம் இருக்கு, அங்க என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, அவ்வளவுதான்.
ஓ சரி.
அதுவும் இங்க ராசியில கெட்டு போயிருந்தா நவாம்சம் போங்க,
ஓ ஓ ஓ சரிங்க சார்.
ஏதாவது கிடைக்குமா அப்படின்றது. அதே மாதிரி ஒரு ஒரு கட்டத்துல இருக்கிறது மட்டும்தான் சேர்க்கையா எடுத்துக்கணும்.
ம் இப்போ
அதே மாதிரி இந்த இடத்துல வந்து வர்க்கோத்தமம்ன்றதே சுப வர்க்கோத்தமம் இருக்கு, நெகட்டிவ் வர்க்கோத்தமம் இருக்கு.
ஓ
அது முன்னாடி விளக்கம் கொடுத்துருக்கேன்.
ஓ
அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஆட்சி ஆயிடுச்சு, அந்த இடத்துல நீசம் ஆயிடுச்சு.
ம்
அதாவது இங்க ராசியில ஆட்சி, நவாம்சத்துல நீசம், என்ன பலன் சார்?
ஓ ஓ
என்ன ஒரு 20 ரூபா குறையும், அவ்வளவுதான்.
ஓ
இங்க இதுதான் ஸ்டேட்டஸ். ராசி தான் நிஜம், ராசி தான் வானியல், ராசி நம்ம ராசி சக்கரம் தான் ராசி மண்டலம்.
இல்லை. ஓகே. ம்
நவாம்சம்ன்றது நம்ம ஒரு சில கணக்குகள் ஃபைண்ட் அவுட் பண்ண பிரத்யேகமா அமைக்கப்பட்ட அஷ்டவர்க்கங்கள். அதுல நவாம்சம் வந்து எஸ்பெஷலி மேட் ஃபார் லைஃப் பார்ட்னரு, இவங்கெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்றதுக்காக செய்யப்பட்டது.
ம் ம் ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கூடி வருதுன்னு வைங்க. ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் கூடி வருது, எல்லா விஷயமும் கூடி வருது.
ஆ
பட் வந்து இங்க நாகதோஷம், ஒரு உதாரணத்துக்கு நாகதோஷம் மிஸ் ஆகுதுன்னு வைங்க.
ஆ
அது நவாம்ச பயன்பாட்டுல ஒரு நாகதோஷம் ஃபாலோ பண்ணி நம்ம மேட்ச் பண்ணலாம். ஒரு குறிப்பிட்ட வயதுக்குள்ளாரியே திருமண பொருத்தத்துல மிஸ் ஆகும் பொழுது அது நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் தரேன் அடுத்த பதிவுல.
மேட்ச் பண்ண. ஓ ஓ சரி சார். அப்புறம் இன்னொரு கேள்வி என்னன்னா சார், இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, அதாவது ராசியில உச்சமா இருந்து நவாம்சத்துல பாதி வீட்லயே நீச்சமா இருந்தா அதுக்கு ஒரு ஒரு இது சொல்லிட்டீங்க.
கேளுங்க. ம் ம் ம்
அதே ராசியில நீச்சமா இருந்து நவாம்சத்துல உச்சமா இருக்கும்போது அது ஒரு இது சார். இப்ப ஒரே ஒரு பிளானட் சார், உதாரணத்துக்கு சூரியன் வந்து புனர்பூசம் மூணாம் நாலாம் பாத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கடகராசியில இருக்காரு புனர்பூசம் சூரியன் நாலாம் பாத்துல இருக்காரு.
ம் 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 ஆமா ஆமா ஆமா. ம் ம்
அப்ப நவாம்சத்துல சூரியன் அங்கதானே இருப்பாரு சார். அப்ப ஒரே கிரகம் ராசியிலும் ஒரே கட்டத்துல இருக்கும், நவாம்சத்துலயும் ஒரே கட்டத்துல இருக்கும், என்ன மாதிரி பலனை தரும்?
ம் அதான் சார் வர்க்கோத்தமம் வந்து பாத்தீங்கன்னா சுப வர்க்கோத்தமம்னு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓகே.
இப்போ வந்து சூரியனோட நட்பு வீடு இந்த இடத்துல கடகம்.
ஆ ஆ
இப்ப சூரியன் நீங்க எங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்காரு, நட்பு வீட்டுல இருக்காரு, அங்கேயும் நட்பு வீட்டுல இருக்காரு. இது பாசிட்டிவான வர்க்கோத்தமம்,
ஓகே ஓகே
இது ஒரு சிறப்பு தான்.
சிறப்பா. ஓகே.
இதுல இன்னும் மேற்கொண்டு நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல
ஆ ஆ
அதுதான் ஒரு -1 போட்டேன். இப்ப இங்க ஒரு கிரகம் நீசம் அடைஞ்சு போயிடுது, அதே இடத்துல அந்த இடத்துல வந்து செவ்வாய்க்கு உதாரணம் கொடுத்தபடி விருச்சிகத்துல வந்தா ஓகே பாசிட்டிவ்னு எடுத்துக்கலாம்.
ஆ
இதே இந்த இடத்துல ஒரு கிரகம் பகைவன் வீட்டுல போய் உக்காந்துருது
ம் ஓ
ராசியில.
ஆ
இப்ப அதே சேம் கான்செப்ட்லயே பாதம் பிரிக்கும் போது அங்கேயே ஒரு பகைவன் வீட்லயே இருந்தாக்கா இது சுப வர்க்கோத்தமம்னு எடுத்துக்க முடியாது.
ஆ ம்
இப்ப என்ன உதாரணம் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும் போதுங்க, இந்த செவ்வாய் அப்படின்னு பார்க்கிறாரு, சூரியனே எடுத்துக்கோங்களேன்.
ம்
சூரியனே வந்து பாத்தீங்கன்னா பகையின் வீடுன்னு பாத்தீங்கன்னா கும்பம் வருதுங்க.
ஆ
இப்ப சூரியன் வந்து பாத்தீங்கன்னா அதாவது சுப வர்க்கோத்தம் இருக்கு, நெகட்டிவ் வர்க்கோத்தம் இருக்கு.
ஆ சரிங்க. ஆ
இப்ப நெகட்டிவ் வர்க்கோத்தம் பாத்தீங்கன்னாக்கா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா சதயம் மூணாம் பாதத்துல நிக்கிறார்.
ஆ ஆ சரிங்க.
சதயம் திருவாதிரை சுவாதி சதயம், சதயம் வந்து கும்பத்துல இருக்குங்க.
ஆ
கும்பத்துல மூணாம் பாதத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க,
அப்ப இங்கேயும் நவாம்சத்துல கும்பராசி தான் சொல்லுவோம்.
கும்பராசியே விழுவோம்.
ராசி சூரியன் விழுவும். ஆ
ஆமா, இது வந்து சுப வர்க்கோத்தமும் கிடையாது.
ஓ சரிங்க.
அதாவது வர்க்கம் இவர் ஏதோ ஒண்ணு ஒன்னாலும் பரவாயில்ல, இது சுப வர்க்கோத்தமும் கிடையாது.
புரியுது புரியுது புரியுது. ஆ
வர்க்கோத்தமே ரெண்டு வகை இருக்கு.
ஓ ஓகே, புரியுது புரியுது புரியுது.
இந்த மாதிரி கான்செப்ட் சார். உங்களுக்கு அந்த திருமண வகையில, அதாவது நவாம்சம் especially made for life partner find out பண்றதுக்கு இதே பதிவுலயே உங்களுக்கு ஒரு விளக்கம் தரேன் சார்.
ஆ ம் இருக்கணுமா?
இதே இதுலயே உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்றேன். அதே மாதிரியே எப்படி நவாம்சத்துல இந்த நாகதோஷம் இதெல்லாம் வந்து ஒரு எல்லாம் பொருந்தி வரும்போது யூஸ்ஃபுல், இந்த நாகதோஷம் மட்டும் பொருந்தல, இந்த மாதிரி செவ்வாய் பொருந்தல அப்படிங்கும் போது எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற ரூலையும் இதுலயே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ஆ ஆ ம் ம்
இது ஒரு ரெக்கார்ட் மாதிரி நம்ம போடலாம் சார். நீங்க ஆல்சோ போன பதிவுலேயே ஒரு அப்லோடு கொடுத்துருக்கீங்க, இது ரெக்கார்ட் மாதிரி போடலாம் சார்.
ம் சரிங்க. ஆ சரிங்க சார்.
நான் உங்களுக்கு இந்த இதுலயே எக்ஸ்பிளைன் பண்றேன். பட் இதோட நம்ம முடிச்சுக்கலாம் சார்.
ஆ
இதை ரெக்கார்டை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு இதுலயே நான் பதிவு கொடுத்துறேன் சார். இந்த இதோட கட் பண்ணிடலாம் சார்.
சரிங்க, okay sir. Ah okay sir,
sir ரொம்ப thanks sir. இது கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டுங்களா?
thank you sir. Ah okay okay sir.
நான் கட் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்றேன்.
Ah okay sir,
Okay okay, thank you thank you thank you sir.
thank you.